ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2, ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். எல்லா வாழ்பவைகளும் வசிக்கின்ற அது, எல்லா வாழ்பவைக்குள்ளும் வசிக்கின்ற அது, எல்லோருக்கும் கிருபையை கொடுக்கின்ற அது, பிரபஞ்சத்தின் உச்ச உயர்வான ஆன்மா, அளவு அற்ற இருத்தல் நான் அது. அம்ரித் பிந்து உபனிஷத். எல்லாவற்றிலும் ஊடுருவுகின்றதும் எதனால் கடக்கப்பட முடியாததும் நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்ச வெளியை போன்று எல்லாவற்றையும் உள்ளும் புறமும் முழுவதும் நிரப்புகின்றதும் ஆகிய உச்ச உயர்வான இருமையற்ற பிரம்மம் அந்த ஒன்று நீ. ஸ்ரீ சங்கரர். மெய்யை தேடி விசாரம் செய்பவர் என்பவர் தன்னை தேடுபவரே. நான் யார் என்னும் கேள்வியை தவிர மற்ற எல்லா கேள்விகளையும் விட்டுவிடு. நீ உறுதியாக உள்ள ஒரே உண்மை நீ உள்ளாய் என்பதே. நான் என்பது உறுதியாக உள்ளது, நான் இது என்பது அவ்வாறு இல்லை. மெய்யாக நீ என்ன என்பதை கண்டுபிடிக்க போராடு. நீ என்ன என்று அறிய முதலில் நீ என்னவாக இல்லை என்று ஆராய்ந்து அறிய வேண்டும். நீ என்னவாகவெல்லாம் இல்லை என்பதை கண்டுபிடி. நீ உறுதியாகவோ அல்லது அருவமாகவோ உணர்ந்து அறிகின்ற உடல், உணர்ச்சிகள், எண்ணங்கள், காலம், இடம், இது அல்லது அது ஆகிய எதுவுமே நீயாக இருக்க முடியாது. உணர்ந்து அறிவது என்னும் செயலே நீ என்ன உணர்ந்து அறிகிறாயோ அது நீ அல்ல என்பதை காண்பிக்கிறது. நீ எந்த அளவிற்கு தெளிவாக மனதளவில் எதிர்மறையாகத்தான் உன்னை விவரிக்க முடியும் என்று புரிந்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு விரைவாக உன் தேடுதலின் முடிவிற்கு வந்து நீ அளவு அற்ற இருத்தல் என்று அறிவாய். ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ். பாரதத்தின் ஆன்மீக மரபில் தோன்றிய மாபெரும் ஞானிகளில் ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் குறிப்பிடத்தக்கவர் மற்றும் சமீப காலத்தவர். அவருடைய வழிகாட்டுதல்களின் சாரமான நான் பிரம்மம் என்னும் இப்புத்தகத்தின் இரு பகுதிகளும் ஆத்ம ஞானம், செல்ஃப் ரியலைசேஷன் அடைய முயலும் சாதகர்களுக்கு மிகவும் உதவும் என்பது திண்ணம். தமிழ் கூறும் நல்லுலகம் பயனுற இந்த ஆன்மீக பணியை செய்ய குரு அருளுக்கும் இறை அருளுக்கும் இருத்தலின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றி. பாரதத்தின் அண்மை காலத்திய மாபெரும் ஞானிகளில் ஒருவரான ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் அவர்களின் கால வரம்பற்ற ஆன்மீக உபதேசங்களின் இந்த தொகுப்பு ஆங்கிலத்தில் ஐ ஆம் தட் என்னும் புத்தகமாக 1973 பதிப்பிக்கப்பட்டிருந்ததிலிருந்து சுயம் அறிதலில் தீவிர ஈடுபாடுடைய சாதகர்களுக்கு ஞான தெளிவை அளித்து வருகிறது. ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜ் எந்த ஒரு சித்தாந்தத்தையோ மதத்தையோ முன்வைக்கவில்லை. ஆனால் சுயம் பற்றிய புதிரை மென்மையாக விடுவித்தார். அவருடைய செய்தி எளிமையானது, நேரடியானது.
உன்னதமானது. மகாராஜின் போதனைகளின் மைய கருத்தாக மனிதன் தன் பொய்யான அடையாளங்களிலிருந்தும் பல்வேறு வெளி வேஷங்கள் மற்றும் மயக்கங்களிலிருந்தும் விடுபடும் வரை தன் சுயத்திற்குள் உள்ளார்ந்திருக்கும் சாஸ்வதமான மெய்மையை அறிய முடியாது. மனம் எதை உருவாக்குகிறதோ அதை அழிக்கும். ஆனால் மெய் உருவாக்கப்படுவது அல்ல, அதை அழிக்கவும் முடியாது என்று சொல்லலாம். மகாராஜின் ஒரே குறிக்கோள் மனிதனின் இந்த போலியான உருவகத்தை அழித்து ஒருவருடைய மெய்யான இயல்பையும் காலவரம்பற்ற இருத்தலையும் புரிய வைப்பதுதான். மும்பையிலிருந்து அவருடைய வீட்டிற்கு உலகெங்கிலுமிருந்து வந்த பலதரப்பட்ட மெய் ஆர்வலர்களுக்கு மெய்யான அனுபவத்திற்கு அப்பால் இருப்பது மனமல்ல, சுயம். ஒவ்வொன்றும் எதில் தெரிகிறதோ அந்த ஒளி, ஒவ்வொன்றும் எதில் நிகழ்கிறதோ அந்த பிரக்ஞை என்னும் தெளிவை அவர் கொடுத்தார். காலகாலமாக இருக்கும் நான் யார் என்னும் கேள்விக்கு இரு பகுதிகளாக பதிப்பிக்கப்பட்டுள்ள நான் பிரம்மம் என்னும் புத்தகங்களில் பதில்களை கண்டுபிடித்து புரிந்து கொள்ளலாம். மகோன்னதமான ஞான பெட்டகம் இதோ உங்கள் கைகளில். முடிவான அத்தியாயம். ஞானி கைப்பற்றுவதும் இல்லை, தக்க வைத்துக் கொள்வதும் இல்லை. கேட்பவர், ஏதாவது தனக்கு செய்யப்பட வேண்டுமானால் ஞானி என்ன செய்வார்? அவர் விவரங்களை முடிவு செய்து திட்டமிட்டு செயல்படுவாரா? மகாராஜ், ஞானி ஒரு சூழ்நிலையை முழுவதுமாக புரிந்து கொண்டு உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை அறிவார். அவ்வளவுதான். மீதியெல்லாம் அவையாகவே நடக்கும். பெரும்பாலும் உணர்வில்லாமலே இருக்கும் அனைத்துடனும் ஞானியின் அடையாளம் முழுமையானது. அவர் பிரபஞ்சத்துடன் எவ்வளவு எதிர்வினை புரிகிறாரோ அவ்வளவு பிரபஞ்சம் அவருக்கு எதிர்வினை புரியும். ஒரு சூழ்நிலை ஒருமுறை அனுமானிக்கப்பட்டுவிட்டால் நிகழ்வுகள் போதுமான எதிர்வினையுடன் நகரும் என்று அவர் மிக மிக உறுதியாக இருப்பார். சாதாரண மனிதன் தன்னோடு அக்கறையுடன் இருப்பான். அவன் தன் அபாயத்தையும் வாய்ப்புகளையும் கணக்கிட்டு கொண்டிருப்பான். ஆனால் ஞானியோ அக்கறையில்லாமல் ஒவ்வொன்றும் அவை நடக்க வேண்டியது போல் நடக்கும் என்று உறுதியாக இருப்பார். என்ன நடக்கிறது என்பது பொருட்டல்ல. ஏனெனில் முடிவாக சமநிலைக்கும் ஒத்திசைவிற்கும் திரும்புவது தவிர்க்க முடியாதது. இருப்பவற்றின் இதயம் அமைதியில் உள்ளது. கேட்பவர், நபர்தன்மை ஒரு மாயை என்றும் அடையாளத்தை இழக்காமல் உஷாரான மற்றின்மை தான் மெய்மையுடன் நமது தொடர்பு புள்ளி என்றும் நான் புரிந்து கொண்டேன். இந்த கணத்தில் நீங்கள் ஒரு நபரா அல்லது ஒரு பிரக்ஞையுடைய சுய பிரக்ஞையுடைய எல்லாமுமா என்று தயவு செய்து எனக்கு சொல்லுங்கள்.
மகராஜ், நான் இரண்டுமே. ஆனால் உண்மையான சுயத்தை நபரால் கொடுக்கப்பட்ட விவரங்களால் அல்லாமல், நான் என்னவாக இல்லையோ அந்த விவரங்களால் அல்லாமல் விவரிக்க முடியாது. நபரை பற்றி நீ சொல்லக்கூடியதெல்லாம் சுயமல்ல. சுயத்தை பற்றி உன்னால் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னால் அது உள்ளபடியே ஆன, உள்ளபடியே இருக்கக்கூடிய, உள்ளபடியே இருக்க வேண்டிய நபரை குறிக்காது. எல்லா குணாதிசயங்களும் தனிநபர்பட்டவை. மெய் எல்லா குணாதிசயங்களுக்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், நீங்கள் சில சமயம் சுயமும் சில சமயம் நபருமா? மகாராஜ், அவ்வாறு எப்படி நான் இருக்க முடியும்? நபர் என்பது நான் மற்றவர்களுக்கு எப்படி தோன்றுகின்றேனோ அப்படி. என்னை பொறுத்தவரை விழிப்புணர்வின் அளவற்ற விரிவு நான். அதில் கணக்கற்ற நபர்கள் முடிவில்லாத தொடர்ச்சியாக தோன்றி மறைகிறார்கள். கேட்பவர், உங்களுக்கு மாயையாக தோன்றும் நபர் எங்களுக்கு எப்படி நிஜமாக தோன்றுகிறார்? மகாராஜ், எல்லா இருத்தலுக்கும் விழிப்புணர்விற்கும் ஆனந்தத்திற்கும் உன் சுயம் மூலமாக இருப்பதால் நீ எதை உணர்ந்தறிந்தாலும் உன் மெய்மையை அதற்கு கொடுக்கிறாய். இந்த மெய்மையை கொடுத்தல் எப்பொழுதும் தற்பொழுதில்தான் நடக்கிறது, வேறு எப்போதும் அல்ல. ஏனெனில் கடந்த காலமும் எதிர்காலமும் மனதில் மட்டும்தான் உள்ளன. இருத்தல் தற்பொழுதிற்கு மட்டும்தான் பொருந்தும். கேட்பவர், சாசுவதம் முடிவற்றதும் கூட அல்லவா? மகாராஜ், காலம் முடிவற்றது, அளவானதாக இருந்தாலும் முடிவற்றது. சாசுவதம் தற்பொழுதின் மிக குறுகிய கணத்தில் உள்ளது. நாம் அதை தவறவிடுகிறோம். ஏனெனில் மனம் எப்போதும் கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடையில் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. தற்பொழுதில் கவனத்தை குவிப்பதற்காக அது நிற்காது. அதற்கு ஆர்வம் தூண்டப்பட்டால் அதை சுலபமாக செய்ய முடியும். கேட்பவர், எது ஆர்வத்தை தூண்டும்? மகாராஜ், முதிர்ச்சியின் குறியீடான மனமார்ந்த ஈடுபாடு. கேட்பவர், முதிர்ச்சி எப்படி வரும்? மகாராஜ், உன் மனதை தெளிவாகவும் சுத்தமாகவும் வைத்திருப்பதால், உன் வாழ்க்கையை ஒவ்வொரு கணத்திலும் அது நிகழும்போது முழு பிரக்ஞையுடன் வாழ்வதால், ஆசைகளையும் அச்சங்களையும் அவை தோன்றியவுடனேயே ஆராய்ந்து கரைப்பதால். கேட்பவர், அம்மாதிரியான கவன குவித்தல் சாத்தியமா? மகாராஜ், முயற்சி செய். ஒரு தடவையில் ஒரு அடி எடுத்து வைப்பது சுலபமானது. மனமார்ந்த ஈடுபாட்டுடன் சக்தி ஊற்றெடுக்கும். கேட்பவர், நான் போதுமான அளவு மனமார்ந்த ஈடுபாட்டுடன் இல்லை. மகாராஜ், சுய ஏமாற்றுதல் ஒரு அபாயகரமான சமாச்சாரம். அது மனதை புற்றுநோயை போல் அழிக்கும். அதற்கு தீர்வு சிந்தனையில் கொண்டுள்ள தெளிவாலும் நேர்மையாலும் கிடைக்கும். நீ ஒரு மாயையாலான உலகத்தில் வாழ்கிறாய் என்று புரிந்து கொள். அவற்றை ஆராய்ந்து வேர்களை களை. அவ்வாறு செய்வதற்கான முயற்சியே உன்னை மனமார்ந்த ஈடுபாடுள்ளவனாக்கும். ஏனெனில் சரியான காரியத்தில் ஆனந்தம் உள்ளது.
கேட்பவர், அது என்னை எங்கு கொண்டு செல்லும்? மகாராஜ், அதன் சொந்த பரிபூரணத்திற்கு அல்லாமல் அது வேறு எங்கு கொண்டு செல்லும்? ஒருமுறை நீ தற்பொழுதில் நன்கு நிலை பெற்றுவிட்டால் நீ வேறு எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நீ காலமற்று என்னவாக உள்ளாயோ அந்த சுரூபத்தை சாஸ்வதமாக வெளிப்படுத்துவாய். கேட்பவர், நீங்கள் ஒன்றா அல்லது பலவா? மகாராஜ், நான் ஒன்று, ஆனால் பலவாக தோற்றம் அளிக்கிறேன். கேட்பவர், ஒருவர் எதற்காக தோற்றமளிக்க வேண்டும்? மகாராஜ், இருப்பதும் உணர்வுடன் இருப்பதும் நல்லது. கேட்பவர், வாழ்க்கை சோகமானது. மகாராஜ், அறியாமை துக்கத்தை உருவாக்குகிறது. மகிழ்ச்சி சரியான புரிதலை தொடரும். கேட்பவர், அறியாமை ஏன் வலி மிகுந்ததாக இருக்க வேண்டும்? மகாராஜ், எல்லா ஆசை மற்றும் அச்சத்தின் மூலத்தில் அறியாமை இருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளிலிருந்தும் துக்கம் மற்றும் முடிவற்ற தவறுகள் உருவாகின்றன. கேட்பவர், ஆத்ம ஞானம் பெற்றதாக கருதப்படும் சிலர் சிரித்து கொண்டிருப்பதையும் அழுவதையும் நான் பார்க்கிறேன். அது அவர்கள் ஆசை மற்றும் அச்சத்திலிருந்து விடுபடவில்லை என்பதை காண்பிக்கவில்லையா? மகாராஜ், அவர்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சிரிக்கவோ அழவோ செய்யலாம். ஆனால் உள்முகமாக அவர்கள் அமைதியாகவும் தெளிவாகவும் தங்களுடைய தன்னிச்சையான எதிர்வினைகளை பற்றற்று கவனித்துக் கொண்டும் இருப்பார்கள். தோற்றங்கள் தவறாக வழி நடத்துபவை. ஒரு ஞானியை பொறுத்தவரை அது மிகவும் அதிகமாக இருக்கும். கேட்பவர், உங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மகாராஜ், மனதால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் கைப்பற்றவும் தக்க வைத்துக் கொள்ளவும் தான் மனம் பழக்கப்பட்டிருக்கிறது. ஞானியோ கைப்பற்றவும் தக்க வைத்துக் கொள்ளவும் மாட்டார். கேட்பவர், நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளாத எதை நான் தக்க வைத்துக் கொள்கிறேன்? மகாராஜ், நீ ஞாபகங்களின் பொம்மை. குறைந்தபட்சம் உன்னை அவ்வாறு நினைத்து கொள்ளாவது செய்கிறாய். நான் முற்றிலும் கற்பனை செய்யப்பட முடியாதவன். மூலத்தில் நான் என்னவோ அதுதான் நான். என்னை எந்த பௌதீக அல்லது மனோநிலையுடனும் அடையாளப்படுத்த முடியாது. கேட்பவர், ஒரு விபத்து உங்களின் சமநிலையை அழித்துவிடும். மகாராஜ், வினோதமான நிஜம் என்னவென்றால் அதனால் முடியாது. நானே ஆச்சரியப்படும் விதமாக நான் உள்ளவாறு இருக்கிறேன். தூய பிரக்ஞையாக நிகழும் எல்லாவற்றை பற்றியும் உஷாருடன். கேட்பவர், இறக்கும் கணத்திலுமா? மகாராஜ், உடல் இறப்பது என்பதால் எனக்கு என்ன? கேட்பவர், உலகத்தோடு தொடர்பு கொள்ள அது உங்களுக்கு தேவையில்லையா? மகாராஜ், எனக்கு உலகம் தேவையில்லை. நானும் அதில் இல்லை. நீ நினைக்கும் உலகம் உன் மனதில்தான் உள்ளது. உன் கண்களின் மூலமாகவும் மனதின் மூலமாகவும் நான் அதை பார்க்க முடியும். ஆனால் அது ஞாபகங்களின் ஒரு உருவகம் என்று நான் முழுவதுமாக அறிந்திருக்கிறேன். அது பிரக்ஞை என்னும் புள்ளியில் தான் மெய்யால் தொடப்படுகிறது. அது தற்பொழுதில் தான் சாத்தியம். கேட்பவர், நமக்குள் உள்ள ஒரே வித்தியாசம் எனக்கு என் மெய்யான சுயத்தை தெரியாது என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். நீங்கள் உங்கள் சுயத்தை நன்கு அறிவீர்கள் என்று சொல்கிறீர்கள் என்பதுதான். நமக்குள் வேறு வித்தியாசம் ஏதாவது இருக்கிறதா?
மகாராஜ், நமக்குள் வித்தியாசம் எதுவும் இல்லை. என்னை எனக்கு தெரியும் என்று என்னால் சொல்ல முடியாது. நான் விவரிக்கவோ வரையறுக்கவோ முடியாதவன் என்று எனக்கு தெரியும். மனம் சென்று அடையக்கூடிய அதிகபட்ச தூரத்திற்கு அப்பால் ஒரு பரந்த வெளி இருக்கிறது. அந்த பரந்த வெளி என்னுடைய வீடு. அந்த பரந்த வெளி நான். அந்த பரந்த வெளி அன்பும் கூட. கேட்பவர், நீங்கள் அன்பை எல்லா இடத்திலும் பார்க்கிறீர்கள். நானோ வெறுப்பையும் துன்பத்தையும் தான் பார்க்கிறேன். மனித இனத்தின் வரலாறு தனித்த அல்லது ஒன்று சேர்ந்த கொலையின் வரலாறு. வேறு எந்த உயிரினமும் கொல்வதில் அந்த அளவு ஆனந்தப்படுவதில்லை. மகாராஜ், நீ நோக்கத்தை பார்த்தாயானால் அன்பைத்தான் பார்ப்பாய். தன்மேல் கொண்டுள்ள அன்பை, தன்னுடைய சொந்தங்கள் மற்றும் சொத்தின் மேல் கொண்டுள்ள அன்பை, மக்கள் தாங்கள் எதன் மேல் அன்பு செலுத்துவதாக கற்பனை செய்கிறார்களோ அதற்காக சண்டையிடுகிறார்கள். கேட்பவர், அதற்காக இருக்க தயாராக இருப்பதால் கண்டிப்பாக அவர்களுடைய அன்பு மெய்யானதாக இருக்க வேண்டும். மகாராஜ், அன்பு அளவற்றது. ஒரு சிலருக்கு என அளவானது அன்பாக இருக்க முடியாது. கேட்பவர், அம்மா, உங்களுக்கு அம்மாதிரியான அளவற்ற அன்பை தெரியுமா? மகாராஜ், ஆமாம், எனக்கு தெரியும். கேட்பவர், அதை பற்றி எப்படி உணர்கிறீர்கள்? மகாராஜ், எல்லாமும் நேசிக்கப்படுகிறது, நேசிக்கத்தக்கது, எதுவுமே விலக்கப்படுவதில்லை. கேட்பவர், அசிங்கமாக இருப்பவர்களையும் குற்றம் புரிபவர்களையுமா? மகாராஜ், எல்லாமும் என் விழிப்புணர்வில் இருக்கின்றன, எல்லாமும் என்னுடையவை. விருப்பு வெறுப்புகளால் சுயத்தை பிரிப்பது பைத்தியக்காரத்தனம். நான் இரண்டிற்கும் அப்பாற்பட்டவன், நான் அந்நியன் அல்ல. கேட்பவர், விருப்பு வெறுப்பற்றிருப்பது ஒரு விட்டேத்தியான நிலை அல்லவா? மகாராஜ், ஆரம்பத்தில் அது அவ்வாறு தோன்றவும் உணரப்படவும் செய்யலாம். அம்மாதிரியான விட்டேத்தியான தன்மையில் விடாப்படையாக இருந்தால் அது எல்லாவற்றிலும் ஊடுருவும் அன்பாகவும் எல்லாவற்றையும் அணைக்கும் அன்பாகவும் மலரும். கேட்பவர், மனம் ஒரு பூவாகவும் ஒரு ஜோதியாகவும் ஆகின்ற தருணங்களை ஒருவர் கொண்டிருப்பார். ஆனால் அவை நீடித்திருக்காது. வாழ்க்கை எப்போதும் போல அதன் வெறுத்து போன தூய்மையற்ற வறட்டுத்தன்மைக்கு திரும்பிவிடும். மகாராஜ், நீ உறுதியானதை கையாளும் போது அது அளவானது என்பது விதிமுறை. அகண்டமாக இருப்பதை அனுபவப்பட முடியாது. ஏனெனில் அதற்கு எல்லைகள் இல்லை. விழிப்புணர்வு மாறுபாடுகளை குறிப்பாக உணர்த்துகிறது. மாற்றம் மாற்றத்தை தொடரும். ஒரு காரியமோ அல்லது ஒரு நிலையோ முடிவிற்கு வந்தால் மற்றொன்று ஆரம்பமாகும். எல்லை கோடில்லாததை பொதுவான வார்த்தையின் அர்த்தத்தில் அனுபவப்பட முடியாது. ஒருவர் அறியாமலே அதுவாக இருக்கலாம். ஆனால் அது என்னவாக இல்லை என்று ஒருவர் அறியலாம். எப்போதும் அசைந்து கொண்டிருப்பது கண்டிப்பாக விழிப்புணர்வின் முழு உள்ளடக்கம் அல்ல. இது உறுதி. கேட்பவர், அசையாததை அறிய முடியாது என்றால் அதை அறியும் ஞானத்தை அடைவதன் அர்த்தமும் பிரயோஜனமும் என்ன?
மகாராஜ், அசையாததை அறிவது என்பது அசையாததாகவே ஆவது. வாழும் எல்லாவற்றிற்கும் நன்மை பயப்பது அதன் பிரயோஜனம். கேட்பவர், வாழ்க்கை என்பது அசைவது, அசைவில்லாமை இரத்தல். வாழ்க்கைக்கு இரத்தல் எந்த விதத்தில் உபயோகமானது? மகாராஜ், நான் அசைக்க முடியாமையை பற்றி பேசுகிறேன், அசைவில்லாமையை பற்றி அல்ல. முறையான வாழ்க்கையில் நீ அசைக்க முடியாததாக ஆகிவிடுவாய். எல்லாவற்றையும் சரியாக செய்யும் ஒரு சக்தியாக நீ ஆவாய். வெளிப்புறத்தில் அது தீவிரமான செயல்பாட்டை குறிக்கலாம், குறிக்காமலும் போகலாம். ஆனால் மனம் ஆழமாகவும் அமைதியாகவும் இருக்கும். கேட்பவர், நான் என் மனதை கவனிக்கும் போது அது எப்போதும் மாறிக்கொண்டிருப்பதையும் அளவற்ற விதங்களில் ஒரு மனோநிலை மற்றொரு மனோநிலையை தொடர்வதையும் பார்க்கிறேன். ஆனால் நீங்களோ அதே ஆனந்தமயமான உன்னத மனநிலையில் எப்போதும் இருப்பது போல் தெரிகிறது. மகாராஜ், மனோநிலைகள் மனதில் உள்ளன, அது பொருட்டல்ல. உள்ளுக்குள் செல், மனதிற்கு அப்பால் செல். உன் விழிப்புணர்வின் உள்ளடக்கத்தால் ஈர்க்கப்படுவதை நிறுத்து. உன் மெய்யான இருத்தலின் ஆழமான அடுக்குகளை நீ அடையும் போது மனதின் மேலோட்டமான விளையாட்டுகள் உன்னை மிகவும் குறைவாகத்தான் பாதிக்கும் என்பதை காண்பாய். கேட்பவர், மனதின் விளையாட்டு அங்கு இருக்குமா? மகாராஜ், ஒரு அமைதியான மனம், ஒரு இறந்த மனம் அல்ல. கேட்பவர், விழிப்புணர்வு எப்போதும் அசைந்து கொண்டிருக்கும் என்பது அது ஒரு கவனிக்கக்கூடிய நிஜம். நகராத விழிப்புணர்வு ஒரு முரண்பாடு. நீங்கள் ஒரு அமைதியான மனதை பற்றி பேசுகிறீர்கள். அது என்ன? மனமும் விழிப்புணர்வும் ஒன்றே அல்லவா? மகாராஜ், வார்த்தைகள் தேவையை பொறுத்து பல வழிகளில் உபயோகப்படுத்தப்படுகின்றன என்று நாம் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். நிஜம் என்னவென்றால் உணர்வுள்ளதற்கும் உணர்வற்றதற்கும் சிறிதளவு வேறுபாடுதான் உள்ளது. அவை சாரத்தில் ஒன்றே. விழித்த நிலை ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து சாட்சி இருப்பதால் தான் வித்தியாசப்படுகிறது. பிரக்ஞையின் ஒரு ஒளிக்கீற்று நம் மனதின் ஒரு பகுதியை ஒளியேற்றுகிறது. அந்த பகுதி நம் கனவாகிறது அல்லது விழித்த விழிப்புணர்வு ஆகிறது. ஆனால் பிரக்ஞையோ சாட்சியாக தோன்றுகிறது. சாட்சி வழக்கமாக விழிப்புணர்வை மட்டுமே அறியும். சாதனா என்பது சாட்சி முதலில் தன் உணர்வின் மேல் திரும்புவதையும் பிறகு தன்மேல் தன் சொந்த பிரக்ஞைக்குள் திரும்புவதையும் கொண்டது. சுய பிரக்ஞை தான் யோகா. கேட்பவர், பிரக்ஞை எல்லாவற்றிலும் ஊடுருவக்கூடியது என்றால் ஒரு கண் பார்வையற்றவன் ஞானமடைந்து விட்டால் பார்க்க முடியுமா? மகாராஜ், நீ உணர்ச்சிகளை பிரக்ஞையுடன் கலக்கிறாய். ஞானிக்கு தன்னை உள்ளவாறே தெரியும். தன் உடல் முடமாக்கப்பட்டிருப்பதும் தன் மனதிற்கு புலன் மூலமான உணர்ந்தறிதல் கிடைக்கப் பெறாமல் இருப்பதும் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் கண் பார்வை இருப்பதாலோ இல்லாமல் இருப்பதாலோ பாதிக்கப்படமாட்டார். கேட்பவர், என் கேள்வி மிகவும் குறிப்பிட்டவாறானது. ஒரு கண் பார்வையற்றவர் ஞானியாக ஆனால் அவருடைய கண் பார்வை திரும்ப கிடைத்து விடுமா இல்லையா? மகாராஜ், அவருடைய கண்களும் மூளையும் ஒரு புதுப்பித்தலுக்கு உட்படாவிட்டால் அவர் எப்படி பார்க்க முடியும்?
கேட்பவர், ஆனால் அவை புதுப்பித்தலுக்கு உட்படுமா? மகாராஜ், உட்படலாம், உட்படாமலும் போகலாம். இவையெல்லாம் விதியையும் அருளையும் பொறுத்தது. ஆனால் ஒரு ஞானி தன்னிச்சையான புலன் உணர்வு சாராத உணர்ந்தறிதலை கை கொள்கிறார். அது அவரை நேரடியாக புலன்களின் குறுக்கீடு இல்லாமல் ஒவ்வொன்றையும் எளிதாக அறிய வைக்கிறது. அவர் தொடர்ந்து இருக்கக்கூடியவைக்கும் உருவகிப்பவைக்கும் அப்பாலும் காலம் மற்றும் இடம், பெயர் மற்றும் வடிவம் ஆகியவற்றின் விதங்களுக்கு அப்பாலும் உள்ளார். அவர் உணர்ந்தறியப்பட்டதோ உணர்ந்தறிபவரோ அல்ல. ஆனால் அவர் எளிய பிரபஞ்சமயமான உணர்ந்தறிதலை சாத்தியமாக்குகின்ற காரணி. மெய்மை விழிப்புணர்விற்குள் இருக்கிறது. ஆனால் அது விழிப்புணர்வோ அல்லது அதன் உள்ளடக்கமோ அல்ல. கேட்பவர், எது மெய்யற்றது, உலகமா அல்லது அதை பற்றிய என் அறிவா? மகாராஜ், உன் அறிவிற்கு அப்பால் ஒரு உலகம் உள்ளதா? உனக்கு தெரிந்ததற்கு அப்பால் நீ செல்ல முடியுமா? உன் மனதிற்கு அப்பால் ஒரு உலகத்தை நீ உருவகிக்கலாம். ஆனால் அது ஒரு நிரூபிக்கப்படாத, நிரூபிக்க முடியாத ஒரு கருத்தாக மட்டுமே இருக்கும். உன் அனுபவம்தான் உன்னுடைய அத்தாட்சி. அது உனக்குத்தான் செல்லுபடி ஆகும். வேறொருவர் உன் அனுபவத்தில் தோற்றமளிப்பது போல் மட்டுமே மெய்யானவராக இருக்கும்போது உன் அனுபவத்தை வேறு யார் கொண்டிருக்க முடியும்? கேட்பவர், நான் அவ்வளவு நம்பிக்கையற்ற தனித்தவனா? மகாராஜ், ஒரு நபராக ஆமாம். உன் மெய்யான இருப்பில் நீதான் முழுமை. கேட்பவர், நீங்கள் என்னுடைய விழிப்புணர்வில் நான் கொண்டிருக்கும் உலகத்தின் பகுதியா அல்லது சுயேட்சையானவரா? மகாராஜ், நீ பார்ப்பது எதுவோ அது உன்னுடையது, நான் பார்ப்பது என்னுடையது. இரண்டிற்கும் பொதுவானவை மிகச் சிறிதளவே. கேட்பவர், நம்மை இணைக்கின்ற பொதுவான காரணி ஏதாவது இருக்க வேண்டும். மகாராஜ், பொதுவான காரணியை கண்டுபிடிக்க நீ எல்லா வித்தியாசங்களையும் கைவிட வேண்டும். பிரபஞ்சமயமானதுதான் பொதுவாக உள்ளது. கேட்பவர், மிகப்பெரிய வினோதமாக எது எனக்கு தோன்றுகிறது என்றால், நான் வெறுமனே என் ஞாபகங்களின் உருவாக்கம் என்றும் சொல்லத்தக்க வகையில் அளவானவன் என்றும் நீங்கள் சொன்னாலும், நான் ஒரு மிக மிக விரிந்த செழுமையான நீங்களும் உங்கள் போதனையும் உட்பட எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு உலகத்தை உருவாக்குகிறேன். எப்படி இந்த உருவானது உருவாக்கப்பட்டு என் சிறிய அளவில் அடக்கப்படுகிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் எனக்கு முழுமையான உண்மையை கொடுத்தாலும் நான் அதில் ஒரு சிறிய பகுதியைத்தான் பற்றிக் கொள்கிறேன் போல் இருக்கிறது. மகாராஜ், ஆமாம், சிறியது பெரியதை முழுமையை உருவகப்படுத்துகிறது. ஆனால் உருவகப்படுத்துவது முழுமையை கொண்டிருக்க முடியாது என்பது ஒரு நிஜம். உன் உலகம் எவ்வளவுதான் உயர்ந்ததாகவும் முழுமையாகவும் இருந்தாலும் அது சுய முரண்பாடுடையது, கனநேரத்தையது மற்றும் முற்றிலும் மாயத்தன்மையானது. கேட்பவர், அது மாயத்தன்மையுடையதாக இருக்கலாம், ஆனாலும் அது அற்புதமானது. நான் பார்க்கும்போது, கேட்கும்போது, தொடும்போது, முகரும்போது, சுவைக்கும் போது, சிந்திக்கும் போது, உணரும்.
போது, ஞாபகம் வைத்திருக்கும் போது, கற்பனை செய்யும் போது என் அதிசயமான உருவாக்கும் திறனை பற்றி என்னால் திகைக்காமல் இருக்க முடியவில்லை. நான் ஒரு நுண்ணோக்கி ஆய்வுக்கருவி மூலமாகவோ வான்வெளி நோக்கி மூலமாகவோ பார்க்கும்போது அதிசயங்களை காண்கிறேன். நான் ஒரு அணுவின் அசைவை தொடர்கிறேன். நட்சத்திரங்களை முணுமுணுக்கை கேட்கிறேன். நான் தான் இவை எல்லாவற்றையும் உருவாக்கும் ஒருவன் என்றால் நான் கடவுளே. நான் கடவுள் என்றால் ஏன் எனக்கு மிகச் சிறியவனாகவும் உதவியற்றவனாகவும் தெரிகிறேன்? மகாராஜ், நீ கடவுள், ஆனால் நீ அதை அறியவில்லை. கேட்பவர், நான் கடவுள் என்றால் நான் உருவாக்கிய உலகம் மெய்யானதாக இருக்க வேண்டும். மகாராஜ், அது சாரத்தில் மெய்யானது, ஆனால் தோற்றத்தில் அல்ல. ஆசைகளிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் விடுபட்டிரு. உடனடியாக உன் பார்வை தெளிவாகி நீ எல்லாவற்றையும் அவை உள்ளபடியே பார்ப்பாய். அல்லது சாத்வீக குணம் உலகை உருவாக்குகிறது, தாமச குணம் அதை மறைக்கிறது, ராஜச குணம் அதை திரிக்கிறது என்றும் நீ சொல்லலாம். கேட்பவர், இது எனக்கு அதிகமாக விளக்கவில்லை. ஏனெனில் குணங்கள் என்பவை என்ன என்று கேட்டால் எது உருவாக்குகிறதோ, எது மறைக்கிறதோ, எது திரிக்கிறதோ அதுதான் குணங்கள் என்று பதில் வரும். நிஜம் அப்படியே இருக்கிறது. நம்ப முடியாத ஏதோ ஒன்று எனக்கு நிகழ்ந்தது. அது என்ன, எப்படி, ஏன் என்று எனக்கு தெரியாது என்னும் நிஜம் அப்படியே இருக்கிறது. மகாராஜ், நன்று. ஆச்சரியப்படுவது ஞானம் உதிப்பதன் அடையாளம். உறுதியாகவும் தொடர்ந்தும் ஆச்சரியப்படுவது சாதனா. கேட்பவர், எனக்கு புரியாத ஒரு உலகத்தில் நான் இருக்கிறேன், ஆகையால் அதற்கு பயப்படுகிறேன். இதுதான் ஒவ்வொருவருடைய அனுபவம். மகாராஜ், நீ உன்னை உலகத்திலிருந்து பிரித்து கொண்டாய், ஆகையால் அது உன்னை துக்கப்பட செய்கிறது மற்றும் அச்சுறுத்துகிறது. உன் தவறை கண்டுபிடித்து அச்சத்திலிருந்து விடுபடு. கேட்பவர், நீங்கள் என்னை உலகத்தை விட சொல்கிறீர்கள், நானும் உலகத்தில் ஆனந்தமாக இருக்க விரும்புகிறேன். மகாராஜ், நீ சாத்தியமற்றதை கேட்டால் நான் எப்படி உதவ முடியும்? அளவானது துக்கம் மிகுந்ததாகவும் மகிழ்ச்சியானதாகவும் கண்டிப்பாக மாறி மாறி இருக்கும். நீ உண்மையான அசைக்க முடியாத மாற்ற முடியாத மகிழ்ச்சியை தேடினால் நீ உலகத்தை அதன் சுக துக்கங்களோடு உனக்கு பின்னால் விட்டுவிட்டு அப்பால் செல்ல வேண்டும். கேட்பவர், அதை எப்படி செய்வது? மகாராஜ், வெறும் உடல் ரீதியான துறவு மனமார்ந்த ஈடுபாட்டின் ஒரு அடையாளம் மட்டுமே. ஆனால் மனமார்ந்த ஈடுபாடு மட்டுமே விடுதலை அளிக்காது. உஷாரான உணர்ந்தறியும் தன்மையாலும் ஆர்வமான விசாரத்தாலும் ஆழமான ஆராய்ச்சியாலும் வரும் புரிதல் இருக்க வேண்டும். பாவத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் மீட்சியடைய நீ அயராது உழைக்க வேண்டும்.
கேட்பவர்: எது பாவம்? மகாராஜ்: உன்னை கட்டுப்படுத்துவதெல்லாம் பாவம். இப்போது நீ இங்கு கற்றுக்கொண்டது விதையாக மாறும். வெளிப்படையாக நீ அதை மறக்கலாம். ஆனால் அது உயிருடன் இருக்கும். சரியான பருவத்தில் முளைத்து வளர்ந்து பூத்து கனிகளை கொடுக்கும். எல்லாமும் தானாகவே நடக்கும். நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதை தடுக்காமல் இருந்தால் போதும். நான் பிரம்மம். ஐ ஆம் தட். முற்றும். ஓம்.